பெருசான உடம்புகளுக்கு நோய் இல்லை தானே. போவோம் என்ன மாமா? எங்களோட வேலை வந்து ஓ உண்மையா அதான் நான் இப்போ.
மாடி ஒரு
அனைவருக்கும் வணக்கம். நான் சிந்துஜன்.
நான் கண்ணன்.
நாங்கள் இன்றைக்கு எங்கே நிற்கிறோம்? எங்கே நிற்கிறோம்?
நாவல் மரக்காட்டுக்கு நிற்கிறேன்.
நாவல் மரக்காட்டுக்கு நாவல் பழமாய் வந்துருக்கிறோம் என்ன.
ம்
இன்றைக்கு அதான் ஒரு வீடியோ எடுக்க போகிறோம். நாவல் பழமாஞ்சு இன்றைக்கு நானும் மாமாவும் விற்க போகிறோம்.
ம் ஒரு கிலோ 200 ரூபாயா வந்து எடுக்கிறாங்களே, அங்கே சிங்கள இடத்துலேருந்து பொருள் வந்து எடுக்கிறாங்களே,
பிஸ்னஸ் ஒரு கிலோ 200 ரூபா. அப்போ அதான் அது ஒரு மருந்துக்காண்டி அதை எடுக்கணும் என்ன. நாவல் பழம் அந்த சுகர் வருத்தம் இருக்கிறார்களுக்காண்டி அந்த ஒரு மருந்து தயாரிக்கிறக்காண்டி எடுக்கணுமாம்.
என்னென்னு தெரியல, எத்தனை பேர் வந்தாலும் எடுக்கிறாங்க.
சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். நாங்கள் என்ன அலுவலா வந்து நாங்கள் வந்து சொல்லுவோம் என்ன மாமா? மாமா அந்த அலுவலா தான் வந்து நாங்கள் ஒரு அலுவலா என்ன மாமா அந்த அலுவலான்.
ம் எந்த இல்லை.
அதாவது பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த எங்கே நிற்கிறோம்டா, எங்களோட மாமாவோட வேலை செய்கிற இடத்துல நிற்கிறோம் என்ன.
ம்
ஒரு முக்கியமான அலுவலா வந்து நாங்கள் இந்த தூண்பட்டியும் அடுத்தது ஒரு வேற ஒரு அலுவலம் சமையல்
எங்கள்கிட்ட வேலைக்கு தேவையான அலுவல் சாமான் கொண்டு வந்த நாங்கள்.
ஒன்றுக்கும் வந்து நாங்கள் அப்படியே மதிய உணவை முடிச்சிட்டு எங்களோட கையால் முடிச்சிட்டு இப்போ போகமாட்டு வந்து நாங்கள்.
போக மண்டி போட்டு தான் வந்த நாங்கள்.
அடுத்த மாமா சொன்னவர் அந்த வீடியோ
அந்த வேலையை ஒரு வீடியோ எடுப்போம்டான்னு சொல்லி என்ன.
ஒரு வீடியோ அடுப்பு மட்டும் சொன்னாங்க. அதான் இன்றைக்கு செல்ஃபியில் வந்துட்டோம் என்ன.
ம்
வளமையாக ஃபோன் ஸ்டாண்டில் வச்சு எடுக்கிறாங்க, இன்றைக்கு செல்ஃபியாக எடுக்கிறோம் என்ன. அப்போ என்ன கதை இப்போ மாமா ஏதோ கேட்கணும்னு சொன்னீங்க.
என்னதை கதைக்கிறது? அன்றைக்கு நாங்கள் போட்ட வீடியோவும் ஒரு வேலை வீடியோ தானே. அப்போ தெரியாது, சும்மா இப்போ இந்த வேலை வீடியோவும் போட்டால் ஒரு வியோசனமாக இருக்குமெண்டு போட்டு தான்.
ஓ, அதில் ஒரு கொமெண்ட்ஸும் வந்தது எங்களுக்கு என்ன, நீங்கள் வேறு வீடியோ போகிற நேரம் வேலை வீடியோ போட்டாலாச்சும் உங்களோட எதிர்காலம் கொஞ்சம் இதாக இருக்குமெண்டு.
ஓ ஓ
அது ஓகே, அது சொன்னது. அதோட எங்களுக்கு மாமா முதலே ஐடியா, மாமான்ற ஐடியா வந்து இந்த வேலை வீடியோவில் போட்டு அதில் கொஞ்சம் ட்ரெண்டிங் ஆக்கி வேலையில் எடுத்து செய்கிறான் வேலையை.
ம் ஓ
அப்படி கணக்கெடுத்துல வேலை நடந்தோன்றிருக்கு, வேலை இல்லாமல் இல்லை, வேலை நடந்தோன்றிருக்குது.
வேலையில் இருக்கிறான்.
இங்கே நாங்கள் ஒரு மாதமாக வேலை செஞ்சோன்ருக்கோம், தங்கு வேலையும் செய்கிறோம்.
ஆனால் ஒரு வீடியோவும் இது வரைக்கும் போடல என்ன.
இது வரைக்கும் போடல. ரெண்டே தான் முதலாவது வீடியோ பதிவு செய்ய போகிறேன். அப்போ ஒரு 6 பேருக்கிட்ட வேலை செஞ்சது. அப்போது செஞ்ச வாட்டி இப்போ 3 பேராக நிற்கணும். ஏண்டா கொஞ்சம் பேர் வந்து ஒரு 20 பேருக்கிட்ட வெயில் அது இதுன்னு இல்லாமல் ஓடிட்டோம். வந்து வந்து அப்படி வந்து நிற்கிறோம்.
ம்
இன்றைக்கு வேலை செய்கிற ஆக்களே முக்கா பார்த்து வேலை நடந்தோன்றிருக்கு உள்ளுக்குள்ளே.
அது இங்கே என்னென்னா அப்படி ஒரு வெயில் நான் உண்மையிலே நிற்கல.
வெயிலண்டா பயங்கர வெயில். இந்த கேமராவில் மாற்றி காட்டும் இருக்கு ஏன்னாமா
ம் ஓ அந்த இடத்தை வேலை செய்கிற இடத்தையும் இருக்கா காட்டும்.
அதில் மாற்றலை நாங்கள் இப்போ இந்த போய் பார்ப்போம் என்ன.
ம்
அப்போ அந்த அளவில் தான் பார்க்கணும். அதுக்கு முதல் நாங்கள் எங்களை வேலை செய்கிறத காட்டி போட்டு மாமா அதுக்கு பிறகு ஏதாச்சும் சொல்லணும்டா, அது பிறகு பார்க்கலாம் என்ன.
ம் ஆ
அதுக்கு
மற்றது இது வந்து வீடு ஒன்றும் இல்லை தானே, மதில் வேலை.
மதில் தான் இதே மாதிரி 2 மதில் கட்டுறோம் என்ன. இது ஒன்று அண்ணா கொண்டு தம்பி கண்ட மாதிரி கட்டுறோமே.
ம்
அப்போ அப்படித்தானே ரெண்டு காணி.
ம் ஓ ரெண்டு காணிக்க மற்ற அப்படியே இங்கே இப்படியே பார்த்தா தெரியும்.
இங்கே இப்படியே பார்த்தா தெரியும் மதிலெல்லாம் கட்டப்புறம் இந்த காணி ஃபுல்லாக.
இந்த பத்தையெல்லாம் பட்டி மதிலெல்லாம் கட்ட போயிடும். இப்போ அப்படித்தான் காணி தேவையான அளவுக்கு இருக்க அவைகள்கிட்ட மதில் கட்ட போயிடும்.
ம்
எங்களுக்கும் வேலையாக போவோம். அவை கட்டட்டேன் என்ன.
ம் வேலையும் எங்களுக்கு இருக்குது. இப்போதைக்கு எங்களுக்கு தைப்புறந்தாலும் வேலை இருக்குது.
ம்
அப்படி வேலை வந்திருக்கேன்டா. இந்த மதிலே எங்களுக்கு காணும் போட அப்படி பெருசாக கிடக்கு.
ம் ம் அப்போ நாங்கள் இந்த வேலையெல்லாம் காட்டிட்டு
ஏன்னா வேலையில் என்ன மாதிரி காட்டி போட்டு அதுக்கு பிறகு எது மாமா அது உங்களோட கதைக்கணுமெண்டா பேருந்து பார்ப்போம். இப்போ நாங்கள் வீடியோக்குள்ளே போவோம். என்ன மாமா எங்களோட வேலைகள் வந்து இப்போ வேலை செஞ்சோன்னு இருக்கணும்.
ம் எங்கட மதில் கட்டுற
கையில போடுறீங்களே என்னத்துக்கு
ஓ இது வந்து போட்டி போட.
தூண்பாட்டி ஓடுறாங்க என்ன?
ஓ
அப்போ என்ன சுகமாக இருக்கோ கஷ்டமாக இருக்கும் இந்த வேலை?
இது சுகமான வேலை தானே.
மேச்சம் வேலை என்றாலே சுகம் தானே.
வேலை சுகம், அதை விட சுகமான வேலை தான்.
அது எல்லாத்தையும் விட சுகமான வேலை இந்த கொங்கிரீட் போடுற வேலை.
இது என்ன சும்மா சாடையாக குழைச்சி போட்டு அதை கொட்டி விடுறாங்க.
ம் பெருசான உடம்புகளுக்கு நோவல் இல்லை தானே.
உடம்பு நோடு உடம்பு நல்ல யாரு
ஆ விளங்கும் எல்லாருக்கும் மேசம் வேலை கொங்கிரீட் வேலைண்டா இப்படி சுகமான வேலைன்னு. அண்டே வெயில் இல்லாத கொஞ்சம் பரவாயில்ல. என்னண்ணா
பரவாயில்ல.
அப்போ
என்ன மாமா
இங்கே எத்தனை பேர் நின்று ஓடிக்கணும்?
இங்கே வந்து அது என்ன இல்லை, அது வாரதும் போகிறதும்.
இன்றைக்கு தான் மப்பண்ட வழியா நல்லா இருக்கு என்ன
இப்போ வந்து இந்த மழை தானே, மழையண்ட வழியில் ஆக்கள் கொஞ்சம் தெரியாது, ஆக்கள் நிற்கணும்.
எத்தனை பேர் ஓடிக்கணும்?
அண்ணா அண்ணா இந்த வேலைக்கு நீங்கள் மோமோ ஸ்டார்டில் வந்து நீங்கள் இல்லோ எத்தனை பேருக்கிட்ட வந்து வந்து திரும்பி போட்டாங்க அந்த வெயில் கண்டு?
ஓ வெயில கண்ட ஒரு 20 பேர்கிட்ட திரும்பி போனவங்க. இப்போ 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 மிஞ்சி இருக்கிற நாங்கள் 3 பேர் தான்.
3 பேர் தான் மிஞ்சிருக்கீங்க. ஏன்னா இப்போ ஒரு மாதம் 1.5 மாதமாக வேலை செய்கிறீங்க.
ஓ
ஆனால் அதுக்குள்ளேயே ஒரு 20 பேருக்கிட்ட வந்து வந்து போட்டணும். என்ன
வந்து இல்லாமல் பயந்து வெயில கண்டு பயத்தில் ஓடுறாங்க.
அப்படி ஒரு இதான இடம். வேண்டாம் ஒரு மரஞ்செடியுமே பக்கத்துல இல்லை, காடுகள் இருக்கு இல்லைன்னு நாவல் காடெல்லாம் இருக்கு. ஆனால் தள்ளி பெரிய காணியும் தானே. இதே மாதிரி என்ன இடத்துல மதில் கட்டுறோம் இங்கே பக்கத்தானே என்ன. அப்போ ரெண்டு இடத்துல வேலை செஞ்சோல்ல ஆட்கள் நின்றாங்க எல்லாம் வெயிலோட கண்டு திரும்பி திரும்பி போயிட்டாங்க. அப்போ இன்றைக்கு கொங்கிரீட் போடுறான் வேலை என்ன வேலையெல்லாம் கிட்டத்தட்ட முடிஞ்சோண்டு வருது தானே.
ஓ முடிஞ்சு
ம் சரி, அப்போ நீங்கள் கொங்கிரீட்டை போடுங்க பாப்போமே.
ஓ
சரி, எங்கே மற்ற மேசனை காணையில்
அவரும் கொஞ்சம் பதுங்குறார் கூட அங்கால நிற்கிறார்.
அவரும் போப்புறாங்க கிடக்குன்னு
ஆளும் அவளுக்கு பயப்படுறார் கொஞ்சம்.
கொஞ்சம் பயப்படுறாரா? சரி சரி, அப்போ நீங்கள் வேலை செய்யுங்க, நான் டிஸ்டர்ப் பண்ணல. நேற்று தான் இந்த பக்கம்.
இந்த பாணியை அப்படியே சுற்றி கட்டணும்.
ஓ இப்போ இந்த சைடு கட்டிட்டோம் மாமா.
எல்லாம் கட்டியாச்சு. ஆனால் இதில் ஒரு பாதை விட்டுருக்கோம் பாரு.
ம் ம் ஓ பாதை விட்டு கிடக்கு.
இதில் ஒரு பாதை, இது இப்படியே இந்த காணிக்கை ஃபுல்லாக கட்ட சொல்லியிருக்கிறோம்.
ஆ இந்த இந்த இதெல்லாம் மரங்கள் எல்லாம் கிளியர் பண்ணி போட்டு ஆ
ஓ பத்தையெல்லாம் வெட்டி அப்படியே கட்டணும். வெட்டி அவையில் இது தொழில் செய்யப்பெறும் போல.
கோழி கூடு அப்படி செய்ய ஐடியா போடுவது தென்னையில் வச்சு.
ஓ தென்னையில் வச்சு அப்படியே செய்யப்பெறும் போல அது எங்களுக்கு தெரியாதானே.
ம்.
அப்போ நாங்கள் ஏன் இந்த வீடியோ பார்க்குற காட்டுறோன்னு சொன்னால், அப்படியான வேலை இருந்தால் நாங்கள் எந்த இடமானாலும் பிரச்சனை இல்லை, அங்கே ரெண்டு செய்யலாமே என்ன, அங்கே ரெண்டு செய்கிற வசதியோடு வந்து இங்கேயும் அப்படித்தானே.
ம். ஓ, தங்கி நின்று செய்கிறேன். நான் இப்போ ஒரு மாதமாக வேலை செய்கிறேன்.
ஓ
மிஞ்ச ஒரு மாதம் நிற்கிறேன்.
ஓ அப்போ
நான் வீடியோ தான் போடலை, மற்றபடி தங்கி நின்று செஞ்சு கொண்டிருக்கோம். இப்போ 2-3 நாளாக வீட்டை போயிட்டு போயிட்டு வந்தாங்க நானும் மாமாவும்.
எந்த இடமா இருந்தாலும் ஓகே தான். நான்
அடுத்த மாமா என்ன மாதிரி இந்த வேலைகள்ட்ட ரேட்டு வரல அது வரல இல்லாமல்?
இது சாமானோட என்று சொன்னால் 4200 4500 ஒரு அடிக்கு
ஆ, ஒரு அடிக்கு 4200 சாமானோட.
10 பேரும் ஒரு அடி உயரத்தில் கட்டி கொடுப்போம்.
ஆ
மற்ற 9 பேர் கல் வச்சு கூலி மட்டுமென்று சொன்னால் 1400 1500 ஒரு இடத்தை பொறுத்து.
ஆ, 9 வரைக்கும் வச்சு
சில இடத்துல 1300க்கும் செய்யலாம்.
ஒவ்வொரு இடத்தை பொறுத்து என்ன? ம்
அப்படி குறைஞ்ச ரேட்டுகள்லையும் செய்யலாம். ரேட்டுகள் இருக்குது இடத்தை பொறுத்து.
ம்
இப்போ சில இஞ்சத்தை மண்ணுக்கு எல்லாம் சும்மா வெட்டலாம்.
ம்.
சில இடங்களில் வேர்கள் கல்லுகள் வரும் தானே, அதுக்கு இந்த ரேட்டு செய்யலாம்.
ஓ, செய்யல. அதுக்கு புறம்பா ரேட்டு காசு வாங்குறதோ என்ன மாதிரி இந்த காய்ச்சி?
ஓ அதுக்கு அப்புறம் கட்டணும்னு சொன்னால் அதுக்கு ஒரு கொஞ்சம் கூட கேட்போம்.
ஆ
மிச்சம்படி சும்மா சாதாரணமாக 1300 1400 ரேட்டு.
ம். ஆனால் இப்படியான இடத்துல என்ன மாதிரி இது கொஞ்சம் கிடக்கிற மாதிரி தான். இதெல்லாம் கொஞ்சம் பிரச்சனை இல்லை என்ன, செய்யலாம் ஓரளவு.
ஓ இது பிரச்சனை இல்லை, இங்கே கொஞ்சம் குறைய செய்யலாம், ஓகே பிரச்சனை இல்லை. ஆனால் சாமான் கொண்டு வர்றது கஷ்டம் இங்கே.
சாமான் தான். இப்போ நாங்கள் இதுக்கு பட்ட பாடங்களுக்கு தான் தெரியும்.
ஓ நாங்கள் ரோட்டில் மறைச்சிட்டு போயிடுவாங்க.
அங்கே முன்னுக்கு கல்லை பறிச்சு அங்கே அதில் தெரியுது பாருங்க.
அங்கே இருந்து இந்த புழுதிக்களால் கொண்டு வரேன்னு சொன்னால் அவ்வளவு கஷ்டம்.
ம், கஷ்டம்.
அப்போ கணக்கை குறைச்சி செய்யலாம். இங்கே சாமானோடைய என்று சொன்னாலும் சரி தான், என்ன மாதிரி இருந்தாலும் நாங்கள் செய்து தருவோம்.
ம். ஓ, நீங்கள் அப்படி உங்களுக்கு வேலை எதுவும் தெரியணுமாண்டா இதில் நாங்கள் எங்களை நம்பர் ஆட் பண்ணி விட்றோம்.
ம் ம்
மாமா இப்படித்தான் கணக்க வேலையெல்லாம் செஞ்சவர். முதல்ல வீடு அந்த வீடு வீடியோலாம் போட்டுனாங்க.
ஆ அன்றைக்கு ஒரு வீடியோ போட்டாங்களா, அது இந்த மிச்ச வீடியோவும் இருக்குது.
ம், இருக்குது வீடியோ. அந்த கொஞ்சம் கொஞ்சம் வீடியோ எடுத்து
என்ன ஒரு வீடியோ போடணும், அது கொஞ்சம் போடணும் பாப்போம். அதில் போடத்தானே வேணும். மற்ற வேலை வீடியோவில் இன்னும் இருக்குது தானே.
போடத்தானே.
வேலை வீடியோலாம் நாங்கள் போடுறோம் என்ற முடிவு.
ஓ, இனி அதான் எங்களோட முடிவு. ஏண்டாம வேறு மினக்கிறத விட வேலை விஷயம் மினக்கிட்டா வேலையும் வந்தால் போகும்.
மிச்சம்படி வீடியோ மட்டும் போயிட்டு எங்களுக்கும் ஒரு வேலையும் ஒரு வந்தா போச்சு.
வேலையும் சில நேரம் வர வாய்ப்புகள் இருக்குது தானே.
ம்
இப்படி என்ன சொல்கிறது, சொல்லிக்கொண்டு எதுவும் திடீரென்று வேறலாம், பெரிய வேலையிலும் பெறலாம்.
ம்
அப்போ அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் ட்ரை பண்ணி கொண்டு போனால் தானே.
ஆனால் வேலை செய்யலாம், சும்மா நிற்கலாம்.
ஆ.
வெயிலுக்கு
ஓ, உண்மையாக அதான் நாங்கள் நிற்போம் இதில் நிற்க.
வேலை செய்யக்குமே எனக்கு தெரியல.
ஆ, இப்போ வெயில் தான் நெஞ்சு நடு உச்சியில் நிற்கிது வெயில்.
ஆ ம் சரி, அப்போ நாங்கள் இந்த வீடியோ முடிப்போம்.
சரி, அப்போ நாங்கள் இனி வீடியோ முடிக்கிறதோ மாமா? என்ன இப்படி பார்க்கணுன்னு சொல்லி போடுங்களே. இப்போ துவங்கி போட்டு வெயில் வேணாம் வாங்க, இதில் சுற்றி பார்ப்போம்.
வெயிலாக கிடக்கு
உங்களோட மதிலக்கா பார்த்துட்டு ஆறெல்லாம் முடிப்போம்.
எங்கே
இனி நாங்கள் வெளுக்கிடவும் போகணும் தானே என்ன மாமா?
அதான் பிரச்சனை, மெயின் பிரச்சனை.
ம், நாங்கள் ஏண்டா வந்து இப்போ போகணும் அவசரம் வீட்டை, என்ன டைம் வந்துட்டு தானே.
ம் ம்
இது வந்து உள்பக்கமோ அதான் நாங்கள் தங்குற வீடு என்ன மாமா?
ம் ஏதோ நல்ல நாங்கள் கொடுத்து வச்சிருக்கிறோம், வீடு ஒன்று கட்டி கிடந்திருக்கு.
ம்.
இல்லைன்னு சொன்னால் கஷ்டம்தான்.
ஓ, கஷ்டம் என்ன நிற்கிறது.
நின்று செய்கிறேன்னு சொன்னால் விளையாட்டில் தான்.
ஒரு கொஞ்சம் வெயில் என்றாலும் பக்கண்டு ஒரு கொஞ்சம் போய் களைப்பாறக்கூடிய மாதிரி ஒரு வசதி இருக்குது.
ம் நல்ல கிச்சனுகள் நல்ல இதாக இருக்குது, நல்ல கிச்சனுகள் எல்லாம் இருக்கு என்ன.
ம். அப்போ அப்போ நாங்கள் என்ன அதே வீடியோ எடுப்போம் தானே.
ஓ இந்த சமையல் வீடியோ கொண்டு போட்டு தானே எப்படி கட்டிக்கார சமையல் ரெண்டு பார்க்கட்டுமா?
ஓ, நாங்கள் சமைக்கிறது ஒரு இப்போ நாங்கள் மதிய சாப்பாடு சமைக்கத்தானே வேணும் எப்படியோ.
ம்
அப்போ அதே மாதிரி வீடியோ எடுப்போம். என்ன பார்க்குறீங்க?
நான் பேலார் நிற்கிற தேத்தன் உடிக்க போனால்
சரி, அவ தேத்தனை குடிக்க போனால் கொஞ்சம் விடிய மழையும் பெஞ்சுதாக்குமே கொஞ்சம், அதான் ஈரமாக கிடக்கு இடமெல்லாம்.
மழை பெஞ்சாலும் இப்போ வெயில பார்த்தீங்கன்னா.
வெயில பார்த்தீங்களா?
சரி, அப்போ
தூண்பட்டியெல்லாம் பூட்டிட்டு நம்மளோட கண்ணு.
தூண்பட்டி எல்லாம் போட்டு தான் கொடுப்போமா.
ம்.
தூண்பட்டி போட்டு மண்டபெல்லாம் போட்டு நீட்டான வேலையாக இருக்குது.
தூண்பட்டியெல்லாம் போட்டு ம்
மற்ற வேலை மேலே மெத்தி கித்தி கொடுத்து அப்படியே நல்லா க்ளீனாக செய்து கொடுக்குறோம், பிரச்சனை இல்லை.
ம்.
அதுக்காண்டி இன்ஜினியர் மாதிரி வேலை இல்லை, நாங்கள் தான்
இன்ஜினியரில் இப்படித்தான் மாமா எல்லா இடத்துலையும் வேலை செஞ்சுட்டு இந்த கட்சி வேலி அப்படி வேறு வேறு இடங்கள்ல எல்லாம்.
எல்லா இடத்துலையும் வேலை செய்கிறோம். நாங்கள் இங்கே நடந்து நடந்து காலெல்லாம் புழு.
ஆ புழு மண் அப்படி தானே, கடல் மண்.
இப்போ பிரச்சனை இல்லை, ஈரமாக இருக்குல்ல.
ம்.
சில வெயில் வந்து சொன்னால் நிற்கலை. இப்போ கொஞ்சம் மழை பெஞ்ச ஒரே இறங்கிட்டு நிலம்.
ஆ ஆ. என்ன அதுக்கு கொங்கிரீட்டை குழச்சி போட சரி என்ன?
ஓ, கம்பியை வச்சு குங்குற பிடிச்சி.
ஆ சரி, அப்போ என்ன மாதிரி வீடியோ முடிப்போம் என்ன? ஏன்னா நாங்கள் இனி எங்களுக்கு காலாச்சு அவன் சாப்பாட்டை பார்க்கணும். நாங்கள் வீடியோ முடிச்சுட்டே நீ அதற்கு ஏற்பாடுகள் செஞ்சால் தானே சரி.
ஓ சரி,
அப்போ வீடியோக்கு முடிச்சுடுங்களே நீங்கள் இன்றைக்கு? ஆமாம்மா. ஆ சரி, அப்போ முடிச்சுடுங்க.
முடிச்சுட்டா போச்சு.
எதுவும் சொல்லணும்டா சொல்லுங்கள், வேலை விஷயங்களா எதுவும் சம்மந்தமாக எதுவும் சொல்லணுமெண்டா சொல்லி போட்டு.
என்ன சொல்கிறது, இப்படித்தான். என்ன இப்படியான வேலைகள் இருந்தால் எங்கள் நம்பரை போடுறோம், கால் பண்ணுங்க. என்ன
ம். எப்படியாவது உங்களுக்கு மதில் வேலோ சரி, இல்லை வீடு வேலோ எல்லாம் வேலை மேசம் வேலைன்ற என்ன என்ன வேலை இருந்தாலும்
மதிலண்டாலும் சரி, எல்லாம் வேலை தானே. ஆடு கோட்டில் கட்டுறாலும் சரிதான், மாடி வீடு கட்டுறாலும் சரிதான், நாங்கள் எல்லா வேலையும் செய்வோம்.
என்ன எல்லாம் மாடி வீடுலேருந்து குடிசை வரைக்கும்.
அதில் ஒரு மாற்றம் இல்லை. உங்களுக்கு என்ன மாதிரி வேலை இருந்தாலும் எப்படியா இருந்தாலும் எங்களுக்கு கால் பண்ணுங்க, அதுக்கு கால் பண்ணுங்க.
ம். அதுக்கேற்ற மாதிரி நீங்களும் எடுத்து எதுவும் தொடர்பு கொள்ளணுமெண்டா கொண்டு அதுக்கேற்ற வேலையில் செஞ்சு கொள்ளலாம். என்ன மாமா கொண்டு
அதுக்காண்டி ஆட்டுக்கொடியில் போடுற கடிக்காயங்க.
இப்போ இந்த நீங்கள் யாரும் இருப்பினம் கொஞ்சம் பேர் இந்த நக்கு ஏன்னா இல்லை சில பேர் இருப்பினம் இந்த நக்கலை எடுத்து ஆக்களை கலையாப்பம்ன்றக்காண்டி அப்படிலாம் செய்யாங்க.
ஊருக்கு ஏண்டா போட்டு கொடுக்கலாம், தூரம் போய் போட்டு கொடுக்குறேன். ம்
ஏன்னா அது வந்து நாங்கள் ஒரு வேலை சம்மந்தமான வீடியோவாக தான் இதை போடுறோம்.
ம் நாங்களே விளையாட்டாக போடல, வேலைக்காண்டி தான் இந்த வீடியோ போடுறோம்.
ம். வேலைக்காண்டி தான் நாங்கள் போடுறோம்.
உங்களோட வேலை இருந்தால் போடுங்க, பிரச்சனை இல்லை.
வேலை இருந்தால் நீங்கள் எங்களுக்கு மெசேஜ் பண்ணுங்க, இல்லாட்டி கால் பண்ணி ஏதாச்சும் காய்க்கலாம்.
எங்களுக்கு கால் பண்ணுங்க. ம் சும்மா கதைக்கு மாட்டேன், அதை படுத்து கதையும் வேறு என்ன
சும்மா நம்பர் போட்டு கிடக்கண்டு போட்டு எடுத்து காயங்க. என்ன செய்யற இப்போ நாங்கள் நீ இப்போ இல்லை வார மாதத்துலேருந்து வீட்டை நிப்பம் போட என்ன மழை தானே.
மழை மழை வந்தால் உள் வேலை கொஞ்சம் குறைவு. அந்த வீடு வேலை இருக்குது தானே, அது நிறைய நெல்லுக்கு ஆர்டர் பண்ணுவோம்.
ம்.
வீட்டுக்காரர் சம்மத்தோட அதை செய்யணுமே என்ன.
அது சரியோ, அதுக்கு பிடிச்ச மாதிரி தான் நாங்கள் இந்த வீடியோ முடிப்போம். என்ன ஓகே முடிச்சுடுங்க.
ஓகே.
உங்களோட நம்பர் அப்போ இதில் போட்டு விடுவோம்.
ம்
வேலையில் வந்தால் எடுப்பினம் தான் என்ன வேலையில் இருக்கண்டா கொண்டா.
சரி, ஓகே.
ம்
இந்த வீடியோ சம்மந்தமான கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். என்ன வேறு என்ன எங்களோட சேனலை அதான் கமெண்ட்ஸில் சொல்லுங்க.
ம். அடுத்து எங்களோட இந்த வேலை எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள். என்ன இங்கே உண்மையாகவே ஒரு பெரிய என்னென்னு சொல்கிறது கேம்பு மாரி தான் கிடக்கு மாதிரில பார்க்க.
இது என்ன மாதிரி நீங்கள் கேம்ப் பண்ணி நினைக்கிறீங்களோ இல்லாட்டி என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்க.
அதே நீங்கள் சொல்லுங்கள், இப்படி ஒரு பெரிய காணி மதில். சரி.
ஆனால் இங்கே நான் எங்களுக்கு இப்படி காணி தான் அந்த மாதிரி என்ன.
ம். ஆனால் இங்கே ஆட்கள் இல்லைம்மா. மிஞ்ச கொஞ்சம் ரோட்டில் நாயும் இல்லை ஒன்றும் இல்லை. நாங்கள் 2 பேரும் தான் நிற்கிறோம்.
ஏய், இடத்தை பற்றி கேட்காது, ஆக்கள் வருங்கள் தான் வேறு வேறு.
ம். சரி, அப்போ நாங்கள் வீடியோ முடிச்சுக்கொள்ளும். வேணா இன்னும் ஒரு புதிய வீடியோவில் சந்திப்போம். என்ன மாமா?
ஓகே, பாய்.
பாய் ஆட்டுங்க.